அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை சஷ்டி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இதை நீங்க மடிச்சு பர்ஸ்ல வச்சாலே போதும், கோடீஸ்வர யோகம் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். கை மேல பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவானோட பரிபூர்ணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு தடைகளும் ஏற்படாது. அதே மாதிரி கோடீஸ்வரனா வாழக்கூடிய பெரும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான வியாழக்கிழமை நாள்ல இன்னைக்கு நமக்கு தேய்பிறை சஷ்டி திதியும் இருக்கு. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஆறு ஆறு ஆறுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு பங்குனி மாசம் ஆறாம் தேதி. இந்த சஷ்டி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஆறாவது திதி. அதே மாதிரி முருகப்பெருமானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா ஆறு. ஆறு முகம் கொண்டவர் முருகப்பெருமான். அறுபடை வீடுகளுக்கு சொந்தக்காரர் முருகப்பெருமான். ஆறு கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர். அந்த வகையில ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு உகந்தது. இப்படி இந்த நாள்ல ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லாம சுக்கிர பகவானுக்கும் உகந்தது. அந்த வகையில இந்த நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளா இருக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு பண தேவை இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் வீண் வரைய செலவுகளும் வறுமையும் இருக்கதான் செய்யுது. உங்களுக்கு எந்த ஒரு பண பிரச்சனை இருந்தாலும் சரி, பண தேவை இருந்தாலும் சரி, பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாலும் சரி, இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம்.
இப்போ இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எங்கிருந்து வேணாலும் செய்யலாம். அதாவது நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் தூள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. வியாழக்கிழமை நாள்ல எந்த அளவுக்கு மஞ்சள் தூளை பயன்படுத்தி நாம பரிகாரம் செய்யறோமோ அந்த அளவுக்கு குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். கோடீஸ்வர யோகமும் நம்மளை தேடி வரும்னே சொல்லலாம். சரி, இந்த மஞ்சள் தூள் புதுசா கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சமையலுக்கு நீங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் தூளையே இந்த பரிகாரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இருந்தாலே போதுமானது. இதுல இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும். பொதுவா வெள்ளிக்கிழமை நாள் நாளே நிறைய பேரு கல்லுப்ப வாங்கி நம்ம வீட்டுல வைப்போம். அதே மாதிரி இந்த வியாழக்கிழமை நாள்ல மஞ்சள் தூளை வாங்குறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமையில மஞ்சள் தூள் வாங்கி வைக்க முடியலன்னா கூட மாசத்துல ஏதாவது ஒரு வியாழக்கிழமை நாள்ல மஞ்சள் தூளை வாங்கி உங்க வீட்டுல வைங்க. அதாவது நமக்கு சமைக்கிறதுக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். இப்படி நீங்க வாங்கக்கூடிய மஞ்சள் தூளை வியாழக்கிழமையா பார்த்து வாங்குறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். சின்ன சின்ன விஷயம்தாங்க. இதை நாம உணர்ந்து சூட்சமமான முறையில செஞ்சோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இருந்தாலே போதுமானது. அடுத்ததா ஒரு பேப்பர் தேவைப்படும். அதாவது இந்த மஞ்சள் தூளை வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத பேப்பரா எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் குருஹோரை நேரம் இருக்கு. அந்த டைம்ல நீங்க செய்யலாம். ஒரு சிலர் நான் நைட் ஷிஃப்ட் வேலை பாக்குறேன், எனக்கு இந்த டைம் கம்ஃபர்டபுளா இல்ல, வேற எந்த டைம்ல நான் செய்யலாம்னு சொல்லி கேக்குறீங்க. மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய டைமும் நமக்கு குருஹோரை நேரம் தான். அந்த டைம்லயும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி இந்த ரெண்டு குருஹோரை நேரமும் உங்களால பயன்படுத்திக்க முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன டைம்ல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை பரப்பி வச்சுக்கோங்க. உங்களால முடிஞ்சதுன்னா இந்த பேப்பரை ஏதாவது ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. இப்ப இந்த பேப்பர்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை பரப்பி வச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானோட சிம்பலை உங்க வலது கை ஆள்காட்டி விரலால நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை மூன்று முறை இன்னைக்கு நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பகவானுடைய சிம்பலை ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளை பரப்பி வச்சுட்டு பேப்பர்ல பரப்பி வச்சுட்டு அதுல ஒண்ணுக்கு மேல ஒன்னா குரு பகவானோட சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இங்க நாம எந்த ஒரு பேனாவும் பயன்படுத்த போறது கிடையாது. உங்க வலது கை ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கர் தான் உங்களுக்கு பேனா. இந்த மாதிரி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் கீழே விழாத மாதிரி பார்த்து கவனமா மடிச்சுக்கிட்டு இந்த பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை இருபத்தி ஒரு முறை டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்குக்கு உங்க வீட்டுல சில்லறை காசுகள் இருந்தா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி எதை வேணாலும் எண்ணிக்கை கணக்குக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க இடது கையில இந்த மஞ்சள் தூளை வச்சு நீங்க இறுக்கமா மூடிக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ நீங்க சொல்லுங்க. முதல்ல நான் இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். Every Thursday, I am unlocking infinite financial growth and stability. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நான் முடிவில்லா நிதி வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மையை திறக்கிறேன். இந்த அஃபர்மேஷனை இருபத்தி ஒரு முறை நீங்க சொல்லுங்க. இருபத்தி ஒரு முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை குரு பகவான், முருகப்பெருமான், அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பண கஷ்டம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி எதிர்மறையான வேண்டுதல்கள் எதையும் நீங்க வைக்க வேண்டாம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை, அதாவது மஞ்சள் தூள் மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை நீங்க பர்ஸ்ல வச்சிருங்க. நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்கன்னா பீரோல கூட வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஒரு மாசம் கழிச்சு, கரெக்டா ஒரு மாசம்னெல்லாம் கிடையாது, ஒரு மாசம் கழிச்சு உங்க கண்ணுல எப்ப இந்த பேப்பர் படுதோ அதை அப்படியே எடுத்து மத்தவங்க கால் படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். வியாழக்கிழமை நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.